இது சமூக பொருளாதார உற்பத்தி முறை அடிப்படையில் சா அமைந்த ஒரு உறவு உறவு முறை அல்ல, சமூக உறவு முறை அல்ல. இது மதத்தால் கட்டமைக்கப்பட்ட, சடங்காச்சாரங்களால் கட்டமைக்கப்பட்ட, சாதிய முறையால் கட்டமைக்கப்பட்ட சமூக உறவு முறை. இதை வந்து மார்க்ஸ் வச்சுட்டு நம்ம வந்து இங்க வந்து அப்படியே பொருத்தி பார்க்குறோம் அப்படின்னு சொன்னா we will fail in understanding Indian context. இதை தொடர்ந்து நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். தொடர்ந்து வந்து ஐரோப்பிய கோட்பாடுகளை மட்டுமே வைத்து இங்க இந்திய சமூகத்தை புரி இந்திய சமூக உறவு முறை என்பது பொருளாதாரம் சார்ந்தது அல்ல, மட்டும் அல்ல. இது மதத்தால் மேற்பொதிந்து நிர்ணயிக்கப்படுகிறது, சடங்காச்சாரங்களால் மேற்பொதிந்து நிர்ணயிக்கப்படுகிறது, சாதியத்தால் மேற்பொதிந்து நிர்ணயிக்கப்படுகிறது. அதைத்தான் ரொம்ப அற்புதமா தோழர் ராஜாவும் முத்துமோகன் சார் சொல்றது. பொருளாதாரமற்ற காரணிகள் பொருளாதாரத்தை தீர்மானிக்கிற சக்திகளாக இந்திய சமூகத்தில் இருக்கின்றன அப்படின்னு சொல்றது. ஸோ இந்த விஷயங்களை நாம் எடுத்து கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் சோஷலிசம் என்ற ஒரு விஷயத்தை நாம் வந்து எந்த அளவுக்கு நாம் சாத்தியப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்றது. இதுலையும் இந்த படிநிலை அமைப்பு என்பது வெறுமனே அது வந்து ஒரு சாதியாக மட்டும் இல்லை. இந்திய சமூகத்தில் இந்திய சமூகத்தில் இந்த படிநிலை அமைப்பு என்பது அரசியலாக இருக்கிறது, ஆன்மீகமாக இருக்கிறது, அறமாக இருக்கிறது, இதுவே இன்னும் சட்டமாகவும் இருக்கிறது. சரிங்களா? தோழர் இவருக்கு சிகப்பி அவருக்கு கிடைத்த விஷயமோ மாரிதாசுக்கு கிடைத்ததையோ நம்ம வந்து கம்பேர் பண்ண முடியுமா ஏதாவது? அது சட்டம்ங்க, அது எழுதப்படாத சட்டம், அதுதான் சட்டம் அது. சரிங்களா? இது இது வெறுமனே சாதி மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் கிடக்குது. இது ஒவ்வொரு இடத்துலையும் அப்படியே புற்றீசலாக வளர்ந்து கிடக்குது. இதுதான் ஒவ்வொரு ஆக்ஷனையும் தீர்மானிக்குது. நம்ம குழந்தைக்கு இப்பதான் அது எந்த விஷயங்கள் எப்படி ஆகுதுன்னா, அவர் ரொம்ப அற்புதமா சொல்லுவாரு. ஒவ்வொரு தனி மனித வாழ்வின் ஒவ்வொரு இந்த பூநூல் போடுறதுல இருந்து ஆரம்பிப்பாங்க. மனு பூநூல் போடுறது யாருக்கு எத்தனை வயசுல போடுறது, அந்த பூநூல் வந்து எந்த பொருளால் செய்யப்பட்டிருக்கணும், ஒவ்வொரு வர்ணத்துக்கும் ஒவ்வொரு சாதிக்கும் பூநூல் வித்தியாச வித்தியாசமான பூநூல். சரிங்களா? இது எந்த வயசுல போடணும், யா ஒரே தண்டனைய ஒரு பிராமணன் பண்ணா எப்படி, சத்திரியம் பண்ணா எப்படி, சூத்திரம் பண்ணா எப்படி, அல்லது வைசியம் பண்ணா எப்படி, அவனுக்கு வந்து தண்டனை வேற வேற. இது மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் வந்து இந்த இதை வந்து இந்த சாதிய அப்படியே இறுக்கி வச்சிருக்கிறான் அவன்.
அதுல ரொம்ப அற்புதமா கடைசியில அந்த இந்திய இந்தியன் கம்யூனிஸ்ட்ல சொல்ற ஒரு வார்த்தை, இன்றைய ஒரு சாத்திரமான ஒரு இந்து, அவன் வந்து சூத்து, ஒரு சாத்திர இந்து என்பவன், சாதி இந்து என்பவன், அதெல்லாம் முடிஞ்சு போச்சுங்க, இந்த பிரிட்டிஷ் வந்தாங்க அதெல்லாம் உடச்சி போயிட்டாங்க, இதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லுவான். ஆனா நடைமுறையில வந்து அவன் இல்லைன்னு சொன்னாலும் இந்த இந்த இது எல்லாமே இந்துக்களின் சாதி இந்துக்களின் பழக்க வழக்கமாக மாறிவிட்டது. இதெல்லாம் ஒழிக்க முடியாதுங்க இப்பன்றது. என்ன, பிள்ளை பிறந்ததுல இருந்து சாகிறது வரைக்கும் நடக்கிற அந்த சடங்குகளை மட்டும் பாருங்க, ஒவ்வொரு சாதிக்கும் ஒவ்வொன்றுக்குமான சடங்கு. இது பழக்க வழக்கமா மாறிடுச்சு. அம்பேத்கர் இயற்றின அந்த அரசியல் அமைப்பு சட்டத்துல இது எதுவுமே இல்லை. அவர் உடைச்சிட்டாரு எல்லாத்தையும். அவர் தெரியும் எப்படி வந்து பண்ணுனா தான் இதுக்கு வந்து முடியும். ஆனா அவருக்குள்ள லிமிடேஷன்ஸ் எல்லாத்தையும் வச்சுதான் இவ்வளவு முடிஞ்சது அவரால். ஆனால் சட்டமாக இன்று இருப்பதை மீறிய சட்டமாக இன்று மனுவாதம் இருக்கிறது. அப்படின்னா இந்த சமூகத்தில் சோசியலிசம் என்பது உண்மையாகவே சாத்தியப்படுமா? நேரம் அதிகமாயிடுச்சுன்னு நினைக்கிறேன், நான் முடிச்சிடுறேன். இதோட நம்ம தொடர்ந்து விவாதிக்கலாம். என்ன நிறைய விஷயங்கள் உண்டு. என்ன சரி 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 அடுத்து அடுத்து பேசுவோம், தொடர்ந்து விவாதங்களோடு பேசுவோம் தோழர். அடுத்தவங்களுக்கு.